Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி முட்டைக்கோஸ் வச்சு நல்ல டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவும் முட்டைகோஸ் வச்சு ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 300 கிராம் அளவுக்கு முட்டைகோஸ் எடுத்துருக்கிறேன். முட்டைகோஸில் வெளியே அந்த ஹார்டாக இருக்கக்கூடிய இலையில 2 இலை ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கிறேன். முட்டைகோஸில் சென்டரில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல, அந்த பகுதியை நான் வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம இதில் வெட்டி வச்சுருக்கிற முட்டைகோஸை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வெங்காயம் தொலி எடுத்துகிட்டு இது மாதிரி 2ஆக வெட்டி சேர்த்துருக்கிறேன். கூடவே 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஓரளவு மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். கூடவே 2 வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். 3 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வச்சு ஒரு 4 நிமிஷம் ஆகுது. நமக்கு எல்லாமே நல்லா வெந்துட்டு அந்த தக்காளி பழம் கூட நமக்கு பார்த்தா தெரியும், அந்த தோலெல்லாம் நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்திருக்கும். இப்போ இதையெல்லாம் வெளியே எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். முட்டைக்கோஸை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். மற்ற எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி பழத்தெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம வேக வைக்கும்போது சேர்த்துருந்த தண்ணி கொஞ்சம் மீதி இருக்குது. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த ரெசிபிலே நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம முட்டைகோஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டைகோஸ் லைட்டாக சூடாக தான் இருக்குது. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சோன்னா சீக்கிரமாகவே ஆறி வந்துடும். சும்மா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம இதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைப்பட்டு வந்திருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பைண்டிங்காக வேண்டி தான் நம்ம கடலை மாவு சேர்த்துருக்குறோம். 300 கிராம் அளவு முட்டைகோஸுக்கு அரைக்கப் அளவு கடலை மாவு கரெக்டாக இருக்கும். கடலை மாவை கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம அரைச்சி வச்சுருந்த முட்டைகோஸ் கூட இது போல் நல்லா கலந்து எடுக்கணும். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கிறேன். நல்ல மிளகு பொடி. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வேறு ஏதாவது மசாலா சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை கூட இடிச்சிட்டு சேர்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இது கூடவே 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்திருந்தேன். கலந்து எடுத்த கிளிப் வந்து மிஸ் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதுக்காக வேண்டி நான் ஒரு கேக் டின் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு வாழலை போட்டுட்டு எண்ணெய் வந்து தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். வாழையில போடணும்னு கட்டாயம் எதுவும் இல்லை. கேக் டினோ ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் தடவி எடுத்தால் போதும். இப்போ இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த கேக் டின்னை வந்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த கேக் டின்னை வைக்கணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி பழம் அதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே முட்டைகோஸ் அரைச்சி எடுத்துருந்தோம்ல அதே சேம் மிக்சி ஜார்லேயே மாற்றிக்கலாம். இதுலேயும் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காமலே நல்லா பேஸ்ட்டாக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 3 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் ஆனிஸும் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளி பழம், வெங்காயம் அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயும் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஃப்ளேமை சிம்மில் வச்சு அந்த எண்ணெயிலேயே இந்த பேஸ்ட்டை நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். இது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். காரம்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி பழம்லாம் அரைச்சோம்லாம் அந்த டைம்லேயும் வத்தல் சேர்த்துருந்தோம். இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அப்படியே விடக்கூடாது. அப்பப்போ நம்ம வந்து கலந்து எடுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆகுது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்தெடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த மாதிரி திக்னஸில் வேணுமோ அதுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணி கூடவே நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி மீதி வந்திருந்தலாம் அந்த தண்ணியை சேர்த்து தான் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சிடலாம். அப்பப்போ கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இது நல்லாவே வெந்து வந்துட்டு நான் இங்கே வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியே எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கமத்திட்டாலே ஈஸியாக வந்துடும். இப்போ அந்த வாழலையே நம்ம எடுத்துகிட்டு நம்ம தேவையான சைஸில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸில் எப்பவும் பொரியல் கூட்டு குழம்புன்னு செய்யாமல் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா அதில் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்ல சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இது கூடவே காஞ்ச வெந்தய இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துட்டு நல்லா கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்குது. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம்னா முட்டைகோஸ் அது எல்லாத்தையும் நம்ம அந்த பீசஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்ததுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு எடுத்தால் போதும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து காமிச்சிருக்கிறேன், பார்த்தாலே தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக முட்டைகோஸ் வச்சு இது போல் இதுவரை செஞ்சது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.